Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸ் இயர் T N P S C question பேப்பரில் இன்றைக்கி தமிழ் நூறு கேள்விகள் ஒரு கொஷின் பேப்பர் எடுத்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். பொருளுக்கு ஏற்ற பொருத்தமான உவமையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காத்திருந்து ஏமாந்து போவது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. இந்த உவமைக்கு ஏற்ற பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலவு காத்த கிளி போல அப்படிங்கிறது சரியான மீனிங். தீண்டிற்று என்ற வினைமுற்று சொல்லின் வேர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தீண்டு, தீண்டிற்று என்ற வினைமுற்று சொல்லின் வேர்ச்சொல் தீண்டு. இரண்டு அடி முதல் பன்னிரெண்டு அடி வரை வரும் பா எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வெண்பா. சரியா? வெண்பாவில் வந்து குறைந்தது இரண்டு அடியிலிருந்து பன்னிரெண்டு அடி வரைக்கும் இருக்கும். அடுத்தது பாருங்க, வாட்ஸ்அப் என்ற சொல் பார்க்கவும் கேட்கவும் படிக்கவுமான மின்னஞ்சல் குறுஞ்செய்தி வசதியை முனைவர் மா ராசேந்திரன் டேஸ் என மொழிபெயர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வாட்ஸ்அப் அப்படிங்கிற ஆங்கில சொல்ல தமிழில் எப்படி மொழிபெயர்த்திருக்காங்க அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. பாருங்கள், கட்செவி அஞ்சல் அப்படிங்கிறதா வாட்ஸ்அப்புடைய தமிழ் பெயர். இதை யார் வந்து இந்த மாதிரி வந்து மொழிபெயர்த்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு கொஷின் கேட்பாங்க. முனைவர் மா ராசேந்திரன் அப்படிங்கிறவங்க. சரியா? முனைவர் மா ராசேந்திரன் அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப் அப்படிங்கிறது சொல், அந்த சொல் வந்து பார்க்கவும் கேட்கவும் படிக்கவுமான மின்னஞ்சல் குறுஞ்செய்தி வசதியை தான் நமக்கு தருது இல்லையா? அது தமிழ் படுத்தும் போது என்னவா தமிழ் படுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்செவி அஞ்சல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கேள்வி பாருங்க, ஒற்றளபெடையில் அளபெடுக்கும் மெய்யெழுத்துக்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒற்றெழுத்துக்களில் வந்து அளபெடுக்கக்கூடிய மெய்யெழுத்துக்கள் மொத்தம் அந்த பதினெட்டு எழுத்துக்களில் பதினோரு எழுத்துக்கள் வந்து அளபெடுக்கும். சரியா? அடுத்து பாருங்க, சரியான விடையை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துட்டு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க, நாலு சென்டென்ஸ். சரிங்களா? இதில் பி ஆப்ஷன் பாருங்கள், இயல் இசை நாடகம் ஆகிய முத்தமிழை வளர்த்தல் வேண்டும் அப்படிங்கிறது சரியானது. இதில் ஒற்றுப்பிழை இருக்கா, சரியான சென்டென்ஸாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள் வந்து சரியாக இருக்கா அப்படிங்கிறது. இந்த ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இயல் இசை நாடகம் முதலான அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அந்த வார்த்தை வரக்கூடாது. சரியா? இயல் இசை நாடகம் அப்படின்னு விரித்து எழுதும் போது நமக்கு ஆகிய முத்தமிழை வளர்த்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். இந்த முதலிய முதலான போன்ற அப்படிங்கிறதெல்லாம் வரக்கூடாது. அடுத்து பாருங்கள், கோடிட்ட இடத்தில் உரிய விடையை தேர்வு எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கூம்பு என்பது டேஸ் பெயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூம்பு அப்படிங்கிறது நமக்கு தெரியும், மேக்ஸில் பார்த்துருப்போம். கோன் அப்படிங்கிற ஒரு வடிவத்தை குறிக்கக்கூடியது. ஸோ இதை நம்ம பார்க்கும்போது வந்து வடிவ பண்பு அப்படிங்கிறத ஈஸியாக எடுத்துடலாம். அடுத்தது ஆற்றுவார் அசை பிரித்து காட்டும்போது சரியான விடை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த ஆற்றுவார் அப்படிங்கிறத நம்ம அசை பிரிக்கும் போது, அசை பிரித்தல் அப்படின்றது நமக்கு தெரியும், டென்த்து ஸ்டாண்டர்டில் நைன்த்து ஸ்டாண்டர்டில் வரும். ஸோ இதில் வந்து ஆ இர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒற்று எழுத்து ஒன்று வந்து சேர்ந்து வரணும். ஆ அப்படிங்கிற நெடிலோட ஒரு ஒற்று எழுத்து ஆ இரு வரைக்கும் பிரிக்கணும். அடுத்தது ரூ அப்படிங்கிறது கூட வந்து நெடில் கூ ப்ளஸ்ஸு ஒரு ஒற்று எழுத்து அப்படிங்கிற மாதிரி ஆற்றுவார் அப்படிங்கிறது சரியானது. சரியா?
அடுத்து பாருங்க, கீழ்காணும் சொற்களுள் குற்றியலுகரம் அல்லாத சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கக்கு சார்பு அரசு, சரி சுக்கு, சரிங்களா, சுக்கு சார்பு அரசு அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு குற்றியலுகரத்தில் வரக்கூடியது. உண்ணு அப்படிங்கிறது வந்து நமக்கு குற்றியலுகர சொல் அல்லாதது. அடுத்த கேள்வி, பொருள்கோள் வகைகள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கொண்டு கூட்டு பொருட்கோள், அலைமறி மாப்பு பொருட்கோள், அந்த மாதிரி வந்து நம்ம பொருட்களை வந்து எட்டு வகைகளாக இலக்கணத்தில் பார்த்துருப்போம். ஸோ ஆன்சர் எட்டு. அன்னபூரணி என்ற புதின ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அன்னபூரணி அப்படிங்கிற புதினத்தை எழுதுனவங்க கா சச்சிதானந்தன். சரியா? அடுத்த கேள்வி, நூல் நூலாசிரியரை பொறுத்துற மாதிரி இருக்குது. சரியா? தமிழ் இயக்கம் அப்படிங்கிறது யாரோடையதுன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசனுடையது. சீட்டுக்கவி அப்படிங்கிறது யாருதுன்னு பார்த்தீங்கன்னா பாரதியாருடையது. சேக்கிழார் பிள்ளை தமிழ் அப்படிங்கிறது மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளைது. அடுத்தது சூளாமணி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தோலாமொழி தேவர் எழுதுனது. ஸோ இப்படி பார்க்கும்போது நம்ம மேட்ச் பண்ணோம்னா மூணு ஒன்று நாலு ரெண்டு ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வியை பாருங்கள், நூலையும் புலவர்களையும் பொறுத்து சொல்லியிருக்காங்க. சரியா? பெரிய புராணம் யாரால் எழுதப்பட்டது? பெரிய புராணத்தை எழுதியவர் சேக்கிழார். சரியா? பெரிய புராணம் சேக்கிழாரால் எழுதப்பட்டது. ராமாயணம் கொடுத்துருக்காங்க இல்லையா? ராமாயணம் கம்பரால் எழுதப்பட்டது. சீரா புராணத்தை எழுதியவர் உமறு புலவர். சீவக சிந்தாமணியை எழுதியவர் திருத்தக்கதேவர். இது மேட்ச் பண்ணி பாருங்கள், மூணு நாலு ரெண்டு ஒன்று ஆப்ஷன் ஏ. அடுத்த கேள்வி பாருங்கள், வீரகாவியம், இயேசு காவியம், ஒளிப்பறவை, சகாராவை தாண்டாத ஒட்டகங்கள் இங்கேயும் வந்து கொடுத்துருக்காங்களா? இதை எழுதுனவங்க யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ வீரகாவியம் அப்படிங்கிறது யாரோடையதுன்னு பார்த்தீங்கன்னா முடியரசன் எழுதுனது. இயேசு காவியம் வந்து கண்ணதாசன் எழுதுனது. ஒளிப்பறவை வந்து யார் எழுதுனதுன்னா சிற்பி பாலசுப்ரமணியம். சகாராவை தாண்டாத ஒட்டகங்கள் நா காமராசன். இதை மேட்ச் பண்ணும்போது நமக்கு என்ன வரும்? நாலு மூணு ரெண்டு ஒன்று ஆப்ஷன் ஏ. அடுத்த கேள்வி, எச் ஏ கிருட்டினாருக்கு இலக்கணம் கற்பித்த ஆசிரியர் பேர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எச் ஏ கிருட்டினாருக்கு இலக்கணம் கற்பித்த ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகதேவர். சரியா? மாணிக்க வாசகதேவர் அப்படிங்கிறது சரியான ஆன்சர். சூடாமணி நிகண்டு இதுடைய ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க இல்லையா? வீரமண்டல புருடர். இதை வந்து நம்ம என்ன படிச்சிருப்போம்னா மண்டல புருடர், மண்டல புருடர் அப்படின்னு படிச்சிருந்திருப்போம். சூடாமணி நிகண்டு அப்படிங்கிறத எழுதுறவங்க வீரமண்டல புருடர். மொழிகளின் காட்சி சாலை இந்தியா, இந்த கூற்றை கூறியவர் யார்? அதுதான் இங்கே கேள்வி. மொழிகளின் காட்சி சாலை இந்தியா அப்படின்னு சொன்னவங்க பேராசிரியர் சா அகத்தியலிங்கம். எதுக்காக இப்படி சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொழிகள் வந்து பல்வேறு வகைப்பட்ட மொழிகள் வந்து இந்தியாவில் இருக்கு இல்லையா, அதனால். அடுத்து பாருங்கள், மூதுரை. மூதுரை வந்து யார் எழுதுனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஔவையாரோட இது. வெற்றி வேற்கை, நறுந்தொகை இதெல்லாம் வந்து அதிவீர ராமபாண்டியனோடது. நன்னெறி பார்த்தீங்கன்னா சிவபிரகாசர் எழுதுனது. அறநெறிச்சாரம் முனைப்பாடியார் எழுது. இதை மேட்ச் பண்ணும்போது நமக்கு என்ன வருது? நாலு மூணு ஒன்று ரெண்டு ஆப்ஷன் ஏ சரியானது. மத்த விலாசம் என்னும் நாடக நூலை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மத்த விலாசம் என்னும் நாடக நூலை எழுதியவர் மகேந்திரவர்மன்.
பாரதிதாசன் நூல்களில் பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பாரதிதாசனுடைய நூல் இல்லாதது சொல்லணும். குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, இருண்ட விடலாம் அவருடைய இதுதான். இந்த கள்ளோ காவியமோ அப்படிங்கிறது அவரோடது கிடையாது. சரியா? அடுத்தது ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே என்னும் பாடலடிகள் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் புறநானூறு. சரியா? இதில் நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கணும், இந்த புறம் தருதல் அப்படிங்கிறத வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈன்று புறம் தருதல் என் தலை கடனே சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே என்று பாடியவர் அந்த பாடப்பட்ட நூல் சாரி பாடிய நூல் வந்து புறநானூறு. மேற்கணக்கு நூல்கள் என்று அழைக்கப்படுபவை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லையா? பதினெண் மேல்கணக்கு நூல்கள் என்று அழைக்கப்படுபவை எட்டு தொகையும் பத்து பாட்டும். அதற்கு பிறகு வந்த ஒரு பதினெட்டு நூல்களை சேர்த்து நம்ம பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பார்த்துருப்போம். அடுத்து பாருங்க, ஐராதீஸ்வரர் கோயிலை கட்டிய அரசர் பேர் கேட்டிருக்காங்க. ஐராதீஸ்வரர் கோயிலை கட்டிய அரசர் இரண்டாம் ராசராசன். அடுத்த கேள்வி, சரியான விடையை தேர்ந்தெடுத்து பறவைகள் பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடுன்னு சொல்லிட்டு பறவைகள் இடம் விட்டு இடம் பெயர்வதை டேஸ் என்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பறவைகள் வந்து இடம் விட்டு இடம் பெயர்வதுக்கு பேர் வலசை போதல். சிறுபஞ்ச மூலத்தில் கடவுள் வாழ்த்துடன் எத்தனை வெண்பாக்கள் உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லையா? ஸோ சிறுபஞ்ச மூலத்தில் சிறுபஞ்ச மூலத்தில் தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கள் இருக்குது. அது எதுன்னு பார்த்தீங்கன்னா கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து தான் தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கள். நவ்வி என்னும் சொல்லின் பொருள் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்ததில் பார்த்தீங்கன்னா மேட்சிட்டில் ரெண்டு இடத்துல இந்த ல நவ்வி அப்படிங்கிற வேர்டு வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ நவ்வி அப்படிங்கிறது இங்கே தனியாக பிரித்து எடுத்து கேட்டிருக்காங்க பாருங்கள். நவ்வி என்னும் சொல்லின் பொருள் மான். தமிழில் காணும் முதல் சித்தர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லையா? இந்த முதல் சித்தர், ஆதி சித்தர் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி. சரியா? ஆதி சித்தர்ன்றது தான் முதல் சித்தர்னு சொல்லுவோம். யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமூலர். அடுத்த கேள்வி பாருங்க, பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. வண்டு வண்டு வந்து என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தோம்னா முரளும். சரியா? புறா அப்படிங்கிறது குணுகும், பூனை சீரும், குரங்கு அழப்பும். சரியா? இந்த இதை மேட்ச் பண்ணும்போது நமக்கு என்ன வருதுன்னா மூணு ஒன்று நாலு ரெண்டு, ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்க, தென்னாப்பிரிக்க நாட்டில் இந்தியரின் நலனுக்காக போராடிய வீர தமிழ் மங்கை யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தென்னாப்பிரிக்காவில் இந்தியர்களுடைய நலனுக்கு போராடிய தமிழ் மங்கை தில்லையாடி வள்ளியம்மை. அடுத்த கேள்வி பாருங்க, மணிமேகலையில் உள்ள காதைகளின் எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ மணிமேகலையில் வந்து முப்பது காதைகள் இருக்குது. மணிமேகலையில் உள்ள காதைகளின் எண்ணிக்கை முப்பது. சிலப்பதிகாரத்துலேயுமே முப்பது தான் இருக்கும். சரியா? அடுத்த கேள்வி, பொருந்தாத ஒன்றை கண்டுபிடி அப்படின்னு கொடுத்துட்டு யசோதர காவியம், நாககுமார காவியம், உதயகுமார காவியம், வளையாபதின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வளையாபதி அப்படிங்கிறது வந்து ஐம்பெரும் காப்பியத்தில் ஒன்று, மீதி இருக்கிற மூணு வந்து ஐஞ்சிரும் காப்பியங்களில் இருக்கக்கூடிய நூல். ஸோ அதனால் பொருந்தாதது எதுன்னு நமக்கே தெரியும், வளையாபதி. செல்வத்து பயனே ஈதல் என்னும் தொடர் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ செல்வம் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா அதோடைய பயன் எப்போ வரும் அப்படின்னா மற்றவங்களுக்கு கொடுத்து உதவும் போது தான் அப்படிங்கிற தொடர் இடம்பெற்ற நூல் புறநானூறு. சரியா?
அடுத்த கேள்வி பாருங்க, தேவார மூவர் எனப்படுவோர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தேவார மூவர் என்று அழைக்கப்பட்டவர் சம்பந்தர், அப்பர், சுந்தரர், இவங்க மூணு பேரும் தான். சரியா? அடுத்த கேள்வி பாருங்க, ஊக்கமுடையான் ஒடுக்கம் எதை போன்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பின்வாங்கி நிற்கும் ஆடு மாதிரி தான் ஊக்கமுடையார்களுடைய ஒடுக்கம். சரியா? ஊக்கமுடையார் ஒடுக்கம் எதை போன்றது? பின்வாங்கி நிற்கும் ஆடு போன்றது. தமிழ் மாதின் இனிய உயர்நிலை என போற்றப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருக்குறளுக்கு தான் வந்து இந்த மாதிரி சிறப்பிட்டு சொல்லுவாங்க. தமிழ் மாதின் இனிய உயர்நிலை என்று போற்றப்படும் நூல் திருக்குறள். ஞாழத்தின் மான பெரிது, அது அதாவது ஞாழத்தை விட பெரியது, உலகத்தை விட பெரியது என்று கூறப்படுவது எதுனா தகுந்த நேரத்தில் செய்யப்படும் உதவி. சரியா? ஒருத்தவங்களுக்கு உதவி தேவைப்படும் போது காலமறிந்து செய்யப்படுவது தான் ஞாழத்தின் மான பெரிது. அடுத்த கேள்வி பாருங்க, பரணிக்கோர் சயங்கொண்டான் என்று கலிங்கத்து பரணியை இயற்றிய புலவரை புகழ்ந்தவர் அப்படி அதை சொல்லிக்காங்க. பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என்று சயங்கொண்டாரை புகழ் புகழ்ந்தவர் யார்? இதில் எப்படி சுற்றி வளைச்சி கேள்வி கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என்று எந்த புலவரை வந்து யார் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ கலிங்கத்து பரணியை இயற்றியவங்க ஜெயங்கொண்டார். கலிங்கத்து பரணியை இயற்றிய செயங்கொண்டாரை பரணிக்கோர் செயங்கொண்டார் என்று புகழ்ந்தவர் யார் அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி. பலபட்டடை சொக்கநாதர் இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. உலா என்னும் சிற்றிலக்கியம் பாடப்பெறும் பாவகை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கலிவெண்பாவால் பாடப்பட்டிருக்கும். உலா அப்படிங்கிறது கலிவெண்பாவால் பாடப்பட்டிருக்கும். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, களி அப்படிங்கிறது வந்து நம்ம களியில் பாருங்க, இந்த ஆட்டுக்கால் மாதிரி வர லீயில் நம்ம சொன்னால் களி அப்படிங்கிறது வந்து மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, களி மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த களிவெண்பா அப்படிங்கிறத மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. களிங்கிறது மகிழ்ச்சின்னு நினச்சிக்கோங்க. ஸோ உலா வரும்போது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. உலா அப்படிங்கிற சிற்றிலக்கிய வகை கலிவெண்பாவால் பாடப்படுகிறது. பிறமொழி சொற்களை நீக்கி தூய தமிழில் உள்ளதை எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? அந்த தூய தமிழ் வார்த்தை இடம்பெற்றது பாருங்க ஆப்ஷன் பியில், நீதான் என் நெருங்கிய நண்பன் என்று கூறி மகிழ்ச்சி அடைந்தாள் அப்படிங்கிறது வரும். சரியா? நீதான் என் நண்பன் என்று கூறி மகிழ்ச்சி அடைந்தான். அடுத்த கேள்வி பாருங்க, பருப்பு உள்ளதா இது எவ்வகை வினா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பருப்பு இருக்கா அப்படிங்கிறது வந்து நம்ம எதுக்காக கேட்போம்? கடையில் போயிட்டுனா வாங்கிறதுக்காக கேட்போம். ஸோ அதை வாங்குறது அப்படிங்கிறது வந்து கொழல் அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த வினா கொழல் வினா. அகர வரிசையில் அமைக்கப்பட்டுள்ளதை எழுதுக அப்படின்னு கொடுத்துட்டு பட்டு, பாட்டு, பையன், பவ்வம். பாருங்க ஆப்ஷன் டியில் பட்டு, பாட்டு, பையன், பவ்வம் அப்படிங்கிறது சரியான ஆன்சர். நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி பாருங்க, வினைப்பயன் வினையும் காலை உயிர்கட்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் கொடுத்துருக்காங்க. சரியா? இதில் நமக்கு இதுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனப்பேரின்பமும் கவலையும் வாட்டும் அப்படிங்கிறது வரும். சரியா? மனப்பேரின்பமும் கவலையும் வாட்டும். மக்கள், தேவர், பிரம்மர், நரகர், விலங்கு, பேய் என்று அப்படின்னு சொல்லி ஒரு லைன் கொடுத்துருக்காங்களா? மக்கள், தேவர், பிரம்மர், நரகர், விலங்கு என்று அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து அழகில் பல்லுயிர் அறுவகை ஆகும். அழகில் பல்லுயிர் அறுவகை தாகும். தீவினை என்பது அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க இல்லையா? தீவினை என்பது பத்து வகை குற்றங்களின் பயன். சரியா? தீவினை அப்படின்னு சொல்கிறது பத்து வகை குற்றங்களுடைய பயன். தன்வினை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தின் நீங்கிய தானம் சீலம் தாங்குவது. பத்தின் நீங்கிய தானம் மற்றும் சீலம் தாங்குவது தான் தன்வினை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை நம்ம மேட்ச் பண்ணும்போது நமக்கு என்ன வரும் அப்படின்னா மூணு நாலு ஒன்று ரெண்டு. இது கொஞ்சம் வந்து உங்களுக்கு கஷ்டமாக தெரிஞ்சதுன்னா இந்த இடத்துல வீடியோவை பாஸ் பண்ணி ஒவ்வொன்றுத்துக்கும் நீங்கள் வந்து ஒரு இடத்துல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? அடுத்த கேள்வி பாருங்கள். வறுமையாகிய சின்னவன் வாழார் நாதல். சரிங்க, வறுமையாகி வறுவையாகிய சின்னால் வாழால் ஆதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொடுத்துருக்காங்க. இதில் சின்னால் அப்படிங்கிறது பாருங்க, சின்னால் அப்படிங்கிறதுல இரண்டு சுழியம் இன்னு வரணும், இரண்டு சுழியம் நா வரணும். சரியா? சின்னால் சின்னால் அப்படிங்கிறத நாம் என்ன சொல்வோம் அப்படின்னா சில நாள் அப்படின்னு சொல்லுவோம். சின்னால் அப்படிங்கிறது சில நாள் என்று கூறப்படும். அடுத்தது பாருங்க, திணையுடன் உரிப்பொருளை பொறுத்து அப்படின்னு கொடுத்துட்டு குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் நான்கு திணைகளை கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல. அதுக்கான உரிப்பொருள் வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. குறிஞ்சி அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா புணர்தல், புணர்தல் நிமித்தம். முல்லை அப்படிங்கிறதுக்கு என்ன வரும்னா இருத்தல், இருத்தல் நிமித்தம். மருதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஊடலும் ஊடல் நிமித்தமும். நெய்தலில் பார்க்கும்போது இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். சரியா? இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். இதை சரியாக மேட்ச் பண்ணும்போது மூணு ஒன்று நாலு ரெண்டு அப்படிங்கிறது சரியான ஆன்சர். ஐ என்னும் சொல்லின் பொருள் கேட்டிருக்காங்க. ஐ அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைவன் அப்படிங்கிறது வரும். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்கன்னு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பாருங்கள், சங்கு சீப்பு சைதை சொல். சரியா? இந்த ஃபஸ்ட்டு எழுத்தை வச்சு தான் அகரவரிசைப்படுத்துவோம். சங்கு சீப்பு சைதை சொல். அடுத்து பாருங்கள், காய்கனி இதில் அமைந்துள்ள தொகைநிலை தொடரை கண்டறி அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? காய்கனி அப்படிங்கிறத நம்ம என்ன எழுதுவோம் அப்படின்னா காயும் கனியும் அப்படின்னு எழுதுவோம். இதில் உம் அப்படிங்கிற வார்த்தை அந்த எழுத்து வந்து மறைஞ்சிருக்கு இல்லையா, அதனால் தொக்கி வந்திருக்கிறனால இதை என்ன சொல்வோம் அப்படின்னா உம்மை தொகை அப்படின்னு சொல்லுவோம். நாற்கரணம் சரியாக பிரிக்கப்பட்டிருப்பது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாற்கரணம் அப்படிங்கிறது நான்கு கூட்டல் கரணம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கப்பட்டிருக்கு. அடுத்தது அளவில் சனம் உளமைய குளம் நிறைந்த வளமருவும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் கொடுத்துருக்காங்க. அந்த தொடரில் அடிக்கோட்டு எழுத்துக்கள் எதை குறிக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த அளவில், உளமைய, குளம் அப்படிங்கிறது, வளமருவும், இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா லா அப்படிங்கிற இரண்டாம் எழுத்து ஒன்று வந்திருக்கு. ஸோ இது எதை குறிக்குது? எதுகையை குறிக்குது. ஐம்பதாவது கேள்வி, திருக்குறளை இயற்றியவர் யார் என ஆசிரியர் மாணவனிடம் கேட்பது. அதாவது திருக்குறளை யார் எழுதுனாங்க அப்படிங்கிறத கேட்குறாங்க. யார் யார் யார்கிட்ட கேட்குறாங்க? ஒரு ஆசிரியர்கிட்ட. பாருங்கள், ஆசிரியர் மாணவன்கிட்ட பார்த்து கேட்குறாங்க. ஸோ ஆசிரியருக்கு அதுக்கான விடை தெரியும், மாணவனுக்கு தெரிஞ்சிருக்கா அப்படிங்கிறத வந்து கேட்குறாங்க. சரியா? தெரிஞ்ச கொஷினை இன்னொருத்தவங்க கிட்ட கேட்குறாங்க. அது நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா அறிவினா. அடுத்தது திருச்செந்திற் கலம்பகம் என்னும் நூலை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஈசான தேசிகர். சரியா? திருச்செந்திற் கலம்பகம் அப்படிங்கிற நூலை எழுதுனவங்க ஈசான தேசிகர். அடுத்த கேள்வி பாருங்க, சொல்லின் செல்வர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராபி சேதுப்பிள்ளை. வசன நடை கைவந்த வள்ளலார் என்று அழைக்கப்பட்டவர் ஆறுமுக நாவலர். தமிழ் தென்றல் திருவி கல்யாண சுந்தரனார். தண்டமிழ் ஆசான் சாத்தனார். இதை மேட்ச் பண்ணும்போது நமக்கு நாலு மூணு ஒன்று ரெண்டு ஆப்ஷன் சி சரியான ஆன்சர்.
அடுத்து பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க பாருங்க. தொன்னூல் விளக்கம். தொன்னூல் விளக்கம் யார் எழுதுனது பாருங்க, வீரமாமுனிவர் எழுதுனது. நாலடியார் யாரால் எழுதப்பட்டது? சமண முனிவர்களால் எழுதப்பட்டது. திருவேங்கடத்தந்தாதி யாரால் எழுதப்பட்டது? பிள்ளை பெருமாள் ஐயங்காரால் எழுதப்பட்டது. மதுரை கலப்பகம் யாரால் எழுதப்பட்டது? குமரகுருபரரால் எழுதப்பட்டது. ஸோ நம்ம இதை மேட்ச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா மூணு நாலு ரெண்டு ஒன்று ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். அடுத்து பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க பாருங்க. புத்தக சாலை, தீக்குச்சிகள், சிக்கனம், காடு அப்படின்னு சொல்லிட்டு இதில் புத்தக சாலை அப்படிங்கிறது வந்து எதுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசனுக்கு வரும். அடுத்தது தீக்குச்சிகள் கவிக்கோ அப்துல் ரஹ்மான், சிக்கனம் சுரதா, காடு வாணிதாசன். சரியா? நம்ம இதை மேட்ச் பண்ணும்போது நமக்கு மூணு நாலு ரெண்டு ஒன்று ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். கரிகாலனின் முன்னோர் காற்றின் போக்கை அறிந்து களம் செலுத்தினர் என்பதை கூறக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. புறநானூற்றில் சொல்லப்பட்டிருக்கும். ஆன்சர் புறநானூறு. பாருங்க, சீடைக்காக சிலேட்டு பயணம், முறுக்குக்காக மோதிரம் பணயம், காப்பிக்காக கடுக்கன் பயணம் இப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலை பாடினவங்க யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையுடைய பாடல் வரிகள். சரியா? சீடை வேணுங்கிறதுக்காக சிலேட்டை போய் பணையம் வைக்கிறது, முறுக்கு வேணுங்கிறதுக்காக மோதிரத்தை பணையம் வைக்கிறது, காப்பிக்காக கடுக்கன் பணையம் வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகனார். திருவி கல்யாண சுந்தரனார் எழுதாத நூல் கேட்டிருக்காங்க. ஸோ எழுதிய நூல்களை முதல்ல மனப்பாடம் பண்ணிக்கோங்க. முருகன் அல்லது அழகு, நாயன்மார் வளர் வரலாறு, தமிழ்நாடும் நம்மாழ்வாரும், இதெல்லாம் வந்து திருவிக்காவுடைய நூல்கள். சரியா? முருகன் அல்லது அழகு, நாயன்மார் வள வரலாறு, தமிழ்நாடும் நம்மாழ்வாரும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதாத நூல் பாருங்கள், சத்தியவேத கீர்த்தனைகள். குறிஞ்சித்திட்டு என்னும் நூலை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாரதிதாசன். குறிஞ்சித்திட்டு அப்படிங்கிறது யாருடைய நூல்? பாரதிதாசன். வீரசோழியம் என்னும் இலக்கண நூலை இயற்றியவர் கேட்டிருக்காங்க. புத்தமித்திரர். வீரசோழியம் அப்படிங்கிற இலக்கண நூலை இயற்றியவர் புத்தமித்திரர். நெஞ்சாற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முல்லைப்பாட்டு. சரியா? நெஞ்சாற்றுப்படை அப்படிங்கிற அழைக்கப்பட்ட நூல் இது முல்லைப்பாட்டு. தமிழகத்தை எழுபத்தி இரண்டு பாளையங்களாக பிரித்து ஆண்டவர்கள் நாயக்கர்கள். தமிழகத்தை எழுபத்தி இரண்டு பாளையங்களாக பிரித்தவர்கள் நாயக்கர்கள். நோக்கினார் கண்ணிடத்தே தம் தொழில் நிறுத்துவோர் என்று ஓவியருக்கு இலக்கண உரை வகுத்தவர். ஸோ இந்த நோக்கினார் கண்ணிடத்தே தம் தொழில் நிறுத்துவோர் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஓவியர்களாக சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு இலக்கண உரை வகுத்தவர் யாருன்னா நச்சினார்க்கினியர். சரியான விடையை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. கீழ் உள்ளவற்றுள் தமிழ்நாட்டில் பறவைகள் புகலிடங்களுள் ஒன்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வடுவூர். சரியா? பறவைகள் புகலிடங்களில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் எது? வடுவூர். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாருடைய பட்டப்பெயர் கேட்டிருக்காங்க. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் நம்ம என்ன சொல்வோம் அப்படின்னா மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்வோம். தேம்பாவணியின் வளன் என்னும் பெயர் சொல்லால் குறிப்பிடப்படுவர். ஸோ தேம்பாவணி நூலில் வளன் அப்படின்னு அழ அழைக்கப்படுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சூசை மாமுனிவர். நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருவி கல்யாண சுந்தரனார். சரியா? நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் என்று கூறியவர் திருவிக்கா.
அடுத்து பாருங்கள், பேராய கட்சி, அதாவது காங்கிரஸ் கட்சி தான். சரியா? பேராய கட்சியிலிருந்து விலகிய பின் தந்தை பெரியார் தம்மை இணைத்து கொண்ட கட்சி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அவர் வந்து நீதி கட்சியில் தம்மை இணைத்திருப்பார். கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள் யாருடைய ஞான ஆசிரியர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கோடகநல்லூரை சேர்ந்த சுந்தர சுவாமிகள் பே சுந்தரம் பிள்ளையுடைய ஆசிரியர். புத்தபிரானின் பாதத்தில் எத்தனை சக்கர ரேகை உண்டு என்று சாத்தனார் புகழ்கின்றார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ புத்தபிரானுடைய பா பாதத்தில் எத்தனை சக்கர ரேகை இருக்குது அப்படின்னா ஆயிரம் சக்கர ரேகை இருக்குன்னு சொல்லியிருப்பார். களையாத துன்பம் இக்காரிகைக்கு காட்டி வளையாத செங்கோல் வளைந்தது இது வெண்கோல் அப்படின்னு சொல்லிட்டு வரிகள் ரெண்டு கொடுத்துருக்காங்க. களையாத துன்பம் இக்காரிகைக்கு காட்டி வளையாத செங்கோல் வளைந்தது இது கொள் அப்படின்னு சொன்னவங்க மதுரை மக்கள். சரியா? கண்ணகி கோவலன் இறந்தபோது மன்னனை வந்து கேள்விகள் கேட்டிருப்பாங்க இல்லையா? அப்போ வந்து மக்கள் வந்து இந்த மாதிரி பேசிப்பாங்க, களையாத துன்பம் இந்த பெண்ணுக்கு செய்து வளையாதிருந்த செங்கோல் வந்து இன்றைக்கி வளைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆன்சர் பார்த்திங்கன்னா மதுரை மக்கள். நெடுந்தேர் ஊர்மதி வளவ, இந்த அகநானூற்று அடியில் இருக்கக்கூடிய வளவ அப்படிங்கிற சொல்லுக்கு பொருள் கேட்டிருக்காங்க. வளவு அப்படிங்கிறது தேர்ப்பாகனை குறிக்கக்கூடியது. இந்த லைனை கொடுத்து எந்த நூல்னு கேட்கலாம். நெடுந்தேர் ஊர்மதி வளவு அப்படிங்கிறது அகநானூற்று வரி. தீனார் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினார் சுட்டவடு அப்படின்னு சொல்லிட்டு குரட்பா கொடுத்துருக்காங்க. இதில் சரியானது எது சென்டென்ஸ்ன்னு கேட்டிருக்காங்க. தீப்புண் ஆறும் நாப்புண் ஆறாது, இதுதான் சரியானது. நேயர் விருப்பம், விலங்குகள் இல்லாத கவிதை ஆகிய நூல்களை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கவிக்கோ அப்துல் ரஹ்மான். நேயர் விருப்பம், விலங்குகள் இல்லாத கவிதை, இது யாருடையது? அப்துல் ரஹ்மானுடையது. பீலிப்பை சாகாடும் என்பதில் சாகாடு அப்படிங்கிறதுடைய சொல்லுக்கு பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வண்டி. சரியா? இந்த சாகாடு அப்படிங்கிறது எதை குறிக்கும்? வண்டி. தமிழ் நாடக கலைக்கு ஒரு பெர்னாட்ஷா என்று பாராட்ட பெற்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ் நாடக கலைக்கான பெர்னாட்ஷா என்று பாராட்டப்பட்டவர் அறிஞர் அண்ணா. பிரெஞ்சு குடியரசுத் தலைவரால் செவாலியர் விருது பெற்ற கவிஞர் யாருன்னு கேட்டிருக்காங்க. வாணிதாசன். சரியா? பிரெஞ்சு குடியரசுத் தலைவரால் செவாலியர் விருது பெற்ற கவிஞர் வாணிதாசன். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே அப்படின்னு சொல்லி சொன்னவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே அப்படிங்கிற வரிகள் பாரதிதாசனுடையது. பொருந்தாத இணை கேட்டிருக்காங்க இல்லையா? சிற்றிலக்கியங்கள் வந்து தொண்ணூற்றி ஒன்பது. சரியா? சாரி, சிற்றிலக்கியங்கள் தொண்ணூற்றாறு வகைப்படும். திருக்குறள் வந்து முப்பாலாக பிரிப்பாங்க, இது சரியானது. மலைப்படுகடாம கூத்தராற்றுப்படை அப்படின்னு சொல்லுவோம், இதுவும் சரியானது. இந்த பரிபாடல் வந்து பத்து பாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இது மட்டும் தவறானது. இது வந்து எட்டு தொகை நூலில் வரக்கூடியது. சரியா? எட்டு தொகை நூலில் தான் பரிபாடல் வந்திருக்கணும். பரிபாடலை வந்து பத்து பாட்டுன்னு கொடுத்துருக்காங்க, இது மட்டும் தவறானது. வல்லை என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது ஒரு வகையான உலக்கைப்பாட்டு. சரியா? நெல் குத்தும் போது பெண்களால் பாடக்கூடிய ஒரு வகையான உலக்கைப்பாட்டு தான் வல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டியல் ஒன்றையும் ரெண்டையும் மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க பாருங்க. அறுவை வீதி அப்படிங்கிறது எதை குறிக்கும்னா ஆடைகள் விற்கும் வீதி. கூல வீதி அப்படிங்கிறது வந்து தானிய கடை வீதி. பொன் வீதி அப்படிங்கிறது பொற்கடை வீதி. மன்னர் வீதி அப்படிங்கிறது வந்து மன்னர் வாழக்கூடிய வீதி. இது மேட்ச் ஷீட்டில் பாருங்கள், நாலு மூணு ரெண்டு ஒன்று, ஆப்ஷன் ஏ தான் சரியானது.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த தமிழ் கேள்விகள் நூறோட பார்க்கலாம். Thank you.